ஒரு அரசவையில ராஜா அவர்கள் ராணியாரோடையும் மற்ற மந்திரிகளோடையும் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. ஒரு மீனவன் வந்தான். ராஜா, இது அரிய வகை மீன், உங்களுக்கு பரிசளிக்க எடுத்துட்டு வந்தேன். சந்தோஷமா வாங்கிட்ட மகாராஜா ஐயாயிரம் பொற்காசுகளை கொடுத்தாரு. இது மகாராணி அம்மையாருக்கு பிடிக்கல. எதுக்கு இவ்வளவு போய் கொடுத்தீங்க, திரும்ப வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க ராஜா கிட்ட. இல்லம்மா, கொடுத்ததை திரும்ப வாங்குறது நல்லா இருக்காது. என்னன்னு சொல்லி வாங்குறது சொல்லு. இல்ல அது ஆண் மீனா பெண் மீனான்னு கேளுங்க. ஆணுனா பெண் வேணும்னு சொல்லுங்க, பெண்ணுனா ஆண் வேணும்னு சொல்லுங்க. எனக்கு தெரியாது, நீங்க எப்படியாவது அவங்க கிட்ட திரும்ப வாங்கியானோம். வேற வழி இல்ல. ராஜா அவனை கூப்பிட்டு அனுப்பிச்சாரு. வந்தான். மகாராணி அம்மையார் கேட்டாங்க, அது ஆண் மீனா பெண் மீனா அப்படின்னு. அவன் சொன்னானா, இது ஆண் பெண் இரண்டினுடைய குணாதிசயங்களும் கொண்ட அரிய வகை மீன், அதனாலதான் இது ராஜா கிட்டதான் இருக்கணும்னு நான் மெனக்கெட்டு எடுத்துட்டு வந்தேன். உடனே ராஜாவுக்கு சந்தோஷம். இன்னொரு ஐயாயிரம் பொற்காசுகளை தூக்கி கொடுத்தாராம். அதை வாங்கும் பொழுது அதுல இருந்து ஒரு பொற்காசுகள் உருண்டு ஓடித்தான். குடுகுடுன்னு ஓடி போய் எடுத்தானாம். மகாராணி அம்மையார் இதுதான் சாக்குன்னு பாத்தீங்களா, ஏற்கனவே ஒரு ஐயாயிரம் பொற்காசுகள் ரெண்டாவது வாட்டி கொடுக்கும் பொழுது ஒரே ஒரு பொற்காசு கீழே விழுந்திருக்கு. போனா போறது யாராவது எடுத்துக்கிட்டோன்னு விடாம குடுகுடுன்னு ஓடி போய் எடுக்கிறானே, எவ்வளவு பேராசைக்காரன், இவனுக்கு போய் இதெல்லாம் கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னதுதான் தாமதம். இந்த மீனவன் சொன்னானா, மகாராணி அம்மையாரே மன்னிக்கணும், நான் வந்து அதை ஏன் ஓடி போய் எடுத்தேன்னா அதுல என்னுடைய மகாராஜாவினுடைய உருவப்படம் பொதிஞ்சிருக்கு, யாருக்காலையும் அது பட்டுடக்கூடாது, அந்த மாதிரி பட்டுதுன்னா என்னால அதை தாங்கிக்கவே முடியாது, அதனாலதான் ஓடி போய் எடுத்தேன் அப்படின்னு சொன்னான் பாருங்க. மகாராஜாவுக்கு சந்தோஷம் தாங்கல, இன்னொரு பத்தாயிரம் பொற்காசுகளை எடுத்து கொடுத்தாராம். இதுக்கு மேல அந்த மகாராணி அம்மையார் பேசியிருப்பாங்க. உம் கப் சிப்புன்னு வாயை மூடிட்டு இருந்துட்டாங்களாம். ஆக சில சமயம் வாயை மூடிட்டு இருந்தாலே நமக்கு எது நடக்கணுமோ அது மட்டும் நடக்கும். இல்ல ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி இப்படிதான் செலவாகும். புடிச்சுதா?